செம்மணி மனித புதைகுழியை மாத்திரம் எல்லா ஊடகங்களும் சிங்கள ஊடகங்கள் வந்து கதைக்கிறதுக்கு வெக்கப்படுறாங்களா, அல்லது வந்து இதை வந்து வெளியில சொன்னா மக்களிடையே பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அல்லது வந்து பிரச்சனைகள் ஏற்படும்ன்றதுக்காக சைலண்டா இருக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல. இன்றைக்கு காலையில நம்ம பார்த்த நியூஸை பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்புல பாலஸ்தீ பாலஸ்தீனத்துல நடக்கிற மனித படுகொலைகளை வந்து நிறுத்தணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடக்குது. ஆனால் இலங்கையில வாழ்ந்து இலங்கையிலே கொல்லப்பட்ட தமிழர்கள் இந்த மனித எச்சங்கள் வந்து முப்பத்தி மூன்று எலும்பு கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது ஒரே இடத்துல ஒரே குழியில. ஸோ இப்படி வந்து தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறாங்க, கற்பழிக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்று கூட பாத்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினரான ramanathanarchchuna அவர் கூட பாராளுமன்றத்துல பேசியிருந்தாரு. அதாவது மூன்று அடி ஆழத்துல தோண்டும் போதே ஒரு அன்னை, தாய் என்று சொல்லப்படுகின்ற அவள் வந்து தன்னுடைய குழந்தையை வந்து மூன்று வயது குழந்தையை வந்து கட்டி அணைத்தபடி அந்த எலும்புக்கூடுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருந்தது. அந்த தாய் அந்த மூன்று வயது குழந்தைக்கு முன்னாலே கற்பழிக்கப்பட்டு அந்த குழந்தை வந்து மூச்சு அடைக்கப்பட்டு கொல்லப்பட்டு அந்த அன்னை அந்த தாயின் மேலேயே வந்து போடப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தாலும் அவள் வந்து கட்டி அணைத்தபடி அந்த எலும்புக்கூடு இருந்தது என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பேசுறதுக்கு சிங்கள ஊடகங்களும் ஒரு சில தமிழ் ஊடகங்களும் வந்து எதற்காக வெட்கப்படுகின்றன? இது என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து மனிதர்கள் தமிழர்களை வந்து புதைச்சிருக்கிறவங்க கொன்று புதைத்தேன்னு சொல்லி ஐந்து இராணுவ சிப்பாய்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, சிங்கள சிப்பாய்கள். அப்படின்னு சொல்லும் போது எதனால வந்து இராணுவம் இதை பண்ணலைன்னு சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு புத்த பிக்கு அவர் வந்து சொல்லியிருந்தாரு, இதுல புதைக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட, அதாவது செம்மண் செம்மணியில வந்து கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் எல்லாமே வந்து அஹ், இராணுவத்தினருடைய எலும்புக்கூடுகள் என்று சொல்றாங்க. ஆறு வயது பாடசாலை செல்லும் போது யூனிசெஃப் பேக் வந்து ப்ளூ கலர் பேக்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்படி வந்து ஆறு வயதுல இராணுவ சிப்பாய் யாராச்சும் போனாங்களா ஸ்கூலுக்கு இந்த இடத்துல? அதுவும் வந்து செம்மணி என்று சொல்லுகின்ற ஒரு தமிழ் பிரதேசத்துல. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தெட்டுகள்ல யுனிசெஃபால கொடுக்கப்பட்ட ஒரு பாடசாலை பேக். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லாம ஒரு சில தமிழர்களை வந்து இங்க புதைக்கப்பட்டிருக்கிறது வந்து புலிகளால, விடுதலை புலிகளால வந்து கொல்லப்பட்ட தமிழர்கள் என்று சொல்லி ஒரு சைட் கிளைம் பண்றாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. உண்மையை வந்து மறைக்கிறதுக்கான ரீசன் என்ன? இதுல இன்னும் ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னு சொன்னால், இங்கே அகழ்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டு தமிழர்கள் எலும்புக்கூடுகள்ல ரெண்டு தமிழர்கள் வந்து பேரோட வந்து டீட்டெயிலா சொல்லியிருக்கிறாங்க. சதீஷ்குமார் பாபு என்று சொல்லி ரெண்டு பேர் நபர். இவங்களை உறுதிப்படுத்தின ஒருத்தர் வந்து மருத்துவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரும் ஒரு சிங்கள பேரா பேராசிரியரான சந்திரஸ்ரீ நெறியல் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தர், இவரும் வந்து ஒரு சிங்கள பேராரசி பேராசிரியர். இவரை வந்து உறுதிப்படுத்தியிருந்தாரு. இந்த முப்பத்தி மூணு எலும்பு கூடுகள்ல ரெண்டு எலும்பு கூடுகள் இவங்க தான் சொல்லி பேரையும் வந்து உறுதிப்படுத்தி இவர்கள் தமிழர்கள் என்ற விஷயம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் போதும் மறைக்கப்படுகின்றது, இது தமிழர்கள் இல்லை, இராணுவத்தினர் தான் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி இப்படியான கேவலமான செயல்களை பேசக்கூடியவர்களும் இலங்கையில இருந்து கொண்டிருக்கிறாங்க, மறைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழர்களை வந்து நாங்க கொல்லலைன்னு சொல்லி இவ்வளவு விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணப்படுது. ஒவ்வொரு எலும்பு கூடுகளையும் இப்ப இருக்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக நம்ம பிரதிபலித்து பார்க்கும்போது, உருவாக்கப்பட்டு பார்க்கும்போது ரொம்பவே சோகமான ஒரு விஷயம். ஒரு சில நிமிடங்கள் நம்ம இதை கொஞ்சம் ஆழமா சிந்திச்சோம்னு சொன்னால், தன்னுடைய அம்மா வந்து எதுக்காக இழுத்துட்டு போறாங்கன்னு தெரியாத ஒரு மூன்று வயது குழந்தை, அந்த மூன்று வயது குழந்தையின் பிடரியில் அடிக்கும் போது கூட அந்த குழந்தைக்கு தெரியாது எதுக்காக இந்த மாமா நம்மளை அடிக்கிறாருன்னு சொல்லி. அங்கு சென்று பார்க்கும்போது தன்னுடைய தாய் வந்து ஆடையற்ற நிலையில கொடூரமான முறையில கற்பழிக்கப்பட்டிருக்கிறது கூட புரியாத வயசு மூன்று வயது. நான்கு மணிக்கு கைது செய்யப்பட்டு, அதாவது இந்த பாலியல் வன்புணர்வு என்ற விஷயமே நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பதினோரு மணி வரைக்குமே அவளை வந்து பாலியல் துன்புறவுக்கு உட்படுத்தி ரேப் பண்ணி கொல்லப்பட்டு அந்த குழந்தையும் அந்த மண்ணிலே வந்து புதைக்கப்பட்டு, இந்த மண் வந்து பேசுமா இல்லையான்னு தெரியல. இப்ப வந்து தோண்டப்பட்ட எலும்பு கூடுகள் நமக்கு முன்னால வந்து பேசுறாங்க. ஸோ இத்தனை வருஷம் வந்து நாங்க மண்ணுக்குள்ள அடைப்பட்டு இருந்துட்டோம். இனியாச்சும் உண்மைகள் வெளிப்படுமா? இனியாச்சும் எமது இலங்கையில் இருக்கிற இந்த மொழி பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனையெல்லாம் தாண்டி உண்மையிலே நடந்த கொலை செய்யப்பட்ட எங்களுடைய இந்த விஷயம் வந்து வெளியில கொண்டு வருமா, நீதி கிடைக்க பெருமா எங்களுக்குன்ற மாதிரி ஏக்கத்துடன் அந்த முப்பத்தி மூன்று எலும்பு கூடுகளும் வந்து கண்டெடுக்கப்பட்டது. இதுவரைக்குமே சிங்கள ஊடகங்களும் சகோதர இனத்தவர்களும் இதை பேசுறதுக்கு ரொம்பவே வெட்கப்படுறாங்க, அச்சப்படுறாங்க. தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு. ஸோ இதை செய்த அந்த இராணுவ உறுப்பினர்களும் இராணுவத்தில் இருந்தவர்களும் சிப்பாய்களும் இப்போதும் அவங்களோட ஃபெமிலியோட சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே ஒரு வேகம் வேதனை அளிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அடுத்த வீடியோல அடுத்த அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.